கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ரூத் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கிறோம். ரூத்துல முதல் அதிகாரம் பார்த்தோம். ரெண்டாவது அதிகாரத்துல இருந்து என்ன அப்படின்னா, இப்ப வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, ரூத் வந்து மோவாபிய தேசத்து ஸ்திரீன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆஹ் எல்கானா எலிமெலேக்கு நகோமி என்பவருடைய மகன் மக்லோன், ஆஹ் கிளியோன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பையங்க பார்த்தோம். அதில் மக்லோனுடைய மனைவி தான் ரூத்து, கிளியோனுடைய மனைவி ஆஹ் ஒருபாள். இன்னும் ஒருபாள் என்ன செய்யறான்னா, அங்க மக்லோன் கிளியோன் மற்ற எலிமெலேக்கெல்லாம் இறந்து போன உடனே இவங்க வந்து தேசத்துல அங்கே பெத்லகேம் தேசத்துல இருந்து பெத்லகேம்ல யூதால வாழ்ந்து வந்தாங்க. அங்கே பஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு மோவாபிய தேசத்துக்கு போனாங்க. அங்கே போன இடத்துல அவங்க முன்னரே மரிச்சு போயிட்டாங்க. மரிச்சு போனதுனால அவங்க மனைவிகள் ரெண்டு பேர் குழந்தை இல்லைன்னா பத்து வருஷம் ஆயிருச்சு குழந்தை வந்து. எலிமெலேக்கும் பிள்ளை பையங்களும் ரெண்டு பேரும் மூன்று பேரும் இருந்தோன்னே ரூத் நகோமியும் மருமக்க மறு மூன்று பேரும் இருந்தாங்க. அப்புறம் தான் சரி நம்முடைய தேசத்துல பஞ்சம் நீங்கிட்டு நல்லா செழிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆகார குறைவில்லைன்னு சொல்லி தான் அங்கேருந்து கிளம்பும் போது தான் என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டு மருமக்க மாதிரியும் முத்தமிட்டு அனுப்பி விடுவா. ஆனால் வந்து ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, நீங்க எங்க போனாலும் நாங்கள் வருவோம்னு சொல்லி வந்தாங்க. வார வழியில திரும்ப ஒரு பால் என்ன செய்யறான்னா தன்னுடைய நான் அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு கர்ப்பத்துல எனக்கு குழந்தை பிறந்தாலும் உங்களுக்கு நான் தர முடியாது, இல்லை எனக்கு வயசாயிடுச்சு, அதனால நீங்க உங்க வீட்டுக்கு போய் வாழ்க்கை துணை நீங்க தேடிக்காங்கன்னு சொல்லி அனுப்பும்போது ஒரு பால் என்ன செய்வா போயிடுவா. ஆனா ரூத்து என்ன செஞ்சுட்டா, மரணம் நம்ம பிரிக்கிற வரைக்கும் நான் என்ன செய்வேன், உம்மை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மோவாபிய ஸ்திரீ தேசத்துல இருந்து ஆஹ் ஒரு நகோமியும் அவளும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க வந்தாங்க. அப்படி வந்ததுனால வேற தேசத்துக்காரி தான் மோவாப் தேசம், இது வந்து ஆஹ் பெத்லகேம் தேசம், இங்க வந்து இஸ்ரேல் தேசம், இங்க வந்திருக்கிறாங்க கானானுக்கு. ஆஹ் கானான்ல வந்து என்ன செய்றாங்க, இங்க இருக்கும்போது தான் வந்த உடனே என்ன செய்றா, வந்த உடனே இனி ஆகாரம் தேடல, வேற ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. பல வருஷமா ஆயிடுச்சு. உம் ரூத்துக்கு இது புதிய ஏரியா, புது தேசம். ஆஹ் ஆனாலும் வந்தோடனே என்ன செஞ்ச மாமியும் அவ்வளோ இருக்கிறாங்க, இப்போ ஆகாரம் வேணும்ல, அதனால வந்த உடனே என்ன செஞ்சுட்டான்னா வந்த உடனேயே இப்போ வந்து கோதுமை அறுப்பு நடந்து கொண்டிருக்கு, வார் கோதுமை அறுப்பு அறுவருடைய நாட்களில் வந்தாங்க. அதனால என்ன செஞ்சாங்க, மாமி வீட்டில் வச்சுட்டு நான் போய் என்ன செய்றேன், நான் வயல்ல அவங்க அறுப்பா இருக்கிறவர்கள் பின்னால போய் கதிர்களில் சிந்தி கிடக்கிற நான் கதிரை பொறுக்கி நான் பறக்கி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தா மாமியை விட்டுட்டு அவ மட்டும் என்ன செய்தா வேலைக்கு போயிட்டா. ஏன்னா மாமி புது தேசம்தான், அதனால வயசாயிடுச்சு. ரெண்டாவது வந்து மூன்று பேரும் இழந்து வந்திருக்கிறா. அப்போ இங்கே வந்த உடனே எல்லாரும் விசாரிப்பாங்க. ஆஹ் ஆனாலும் என்ன செய்றா மருமகள் ஆஹ் துணைக்கு கூட அவளை கூட்டிட்டு போகல, கூட்டிட்டு போகாதபடிக்கு தனியாக தான் என்ன செஞ்சு போனான். ஆனாலும் ஆஹ் நகோமி அவளை ஆசீர்வதித்து என்ன செஞ்சா அனுப்பி விட்டா. அனுப்பி விடும்போது அங்கே என்ன செய்றா போகும்போது அவங்களுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தர் இருக்கிறாங்க, பேர் தான் போவாசு, பயங்கர பணக்காரன், அந்த பெரிய ஆஸ்திகாரன். அவனுடைய வயலுக்கு தான் என்ன செய்றா அவ போயிருக்கிறா. அவன் வந்து ஆஸ்திகாரன், இவளுக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாது. அதனால நேரம் என்ன செஞ்சா, அதான் வயல்ல அறுப்பு அறுக்கிற வயலுக்குள்ள முதலாவது போனா, அங்க போன வழியில என்ன செஞ்சாங்கன்னா அங்க போய் வயல் அறு அ- அறுப்பு அறுக்கிறவர்கள கண்காணி இருக்காங்களா அவங்ககிட்ட வந்து உத்தரவு கேட்கறா. பெர்மிஷன் இல்லாம வயல்களை எப்படி இறங்குறது? அதனால என்ன செய்றா, இப்போ உள்ள மக்கள்லாம் என்ன கேட்க மாட்டாங்க. ஆனா அந்நிய தேசத்துக்காரி எப்படி கேட்க முடியும், உள்ள போக முடியும்? அதனால வந்து எல்லாம் கேட்ட உடனே அவன் என்ன செய்றான், அறுப்பு அறுக்கிற பின்னால என்ன செய்றான், கதிர்கள் பொறுக்கி கிடக்குது நான் பொறுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவள் என்ன செய்றா, சரி பொறுக்கிக்கோ அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் சொல்லிடுவான். அதேபடி என்ன செய்வான் அப்படின்னா ஆஹ் நேரா என்ன செய்றா, அந்த போவாஸ் வயல்ல போய் என்ன செய்றா, ஆஹ் அறுப்பு அறுக்கிறதுக்கு பின்னால வந்து அதை பறக்கி கொண்டுக்கிறான். இந்த நேரத்துல ஆஹ் வயல் அறுவடை நடக்கிறதுனால போவாஸ் என்ன செய்றா, அதிகாரியில அவன் என்ன செய்றான், வயலை அறுக்கிறத பார்க்கறதுக்கு வரான். பார்க்கறதுக்கு வரும்போது ஆஹ் ஜனங்களை பார்த்து என்ன செய்றான், ஆசீர்வதிக்கிறான். ஏன்னா அவன் கர்த்தருடைய பிள்ளை அப்படிங்கிறனால வந்தோடனே என்ன செய்றான், கர்த்தர் உங்களோடு இருப்பாராக அப்படின்னு சொல்லி அறுப்பு அறுக்கிறவங்களை பார்த்து சொல்றான். அப்போ இந்த ஜனங்கள் என்ன செய்றாங்க, கர்த்தர் உண்மை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்றாங்க, ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் இவன் வந்து புதுசா இருக்கா, மோவாப் தேசத்து ஸ்திரீலாம் புதுசா இருக்கிறனால அந்த வேலைக்காரன்ட்ட கேட்கறான். கண்கா அறுக்கிறவர்கள கண்காணியா வச்சிருக்கறனால அந்த கண்காணிக்கிறவன்ட்ட கேட்கறான் அந்த வேலைக்காரன்ட்ட, இது யாரு, இந்த பெண் பிள்ளை வந்து யாரு, புதுசா இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆனா அவங்க ஒரு பிள்ளை இல்ல, வேற வேற தேசம்லாம் இப்ப வித்தியாசமா இருக்கும்ல, அதனால கேட்கறான் பெண் பிள்ளை யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அந்த அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியா வைக்கப்பட்ட வேலைக்காரன் சொல்றான், ஆஹ் இது வந்து மோவாப் தேசத்துல இருந்து வந்திருக்கிறா, நகோமியுடைய ஆஹ் மருமகள், நரு-, நகோமியோடு கூட வந்திருக்கிறா, அவங்களோட பெண் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்படி சொன்ன நகோமினா எல்லாத்துக்கும் தெரியும், இங்க உள்ளவங்க எல்லாம் தெரியும். ஆனா அது நகோமியோடு கூட வந்திருக்கிறா மோவாபிய பெண் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொன்னோடனே அவ வந்து என்கிட்ட கேட்டா, அறுப்பர்கள் பின்னால சிந்தி கிடக்கிற அரிய கட்டு நான் பொறுக்கி எடுத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி என்னிடத்துல பெர்மிஷன் கேட்டா. ஆஹ் அதனால நான் பொறுக்கிக்கோன்னு சொல்லிட்டேன். இப்ப காலையில இருந்து இது வரைக்கும் என்ன செய்றா, அவ இங்கதான் இருக்கிறா. ஆஹ் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கு. குடிசைக்கு வந்து நேரம் என்ன செஞ்சுட்டா, அங்க பொறு-, பொறுக்க வந்துட்டா, இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கு குடிசைக்கு வந்து அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அந்த தேசத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்னோடனே போவாஸ் என்ன செய்றான், ரூத்தை பார்த்து மகளை கேள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கே-, கேட்கறான். சொல்லிட்டு என்ன சொல்றான், என் மகளை கேளுன்னு என்ன சொல்றான்னா, நீ பொறுக்கி கொள்ளதுக்கு வேற வயலுக்கு என்ன செய்ய வேண்டாம், நீ போக வேண்டாம், போகாதபடிக்கு ஹம், இந்த இடத்த விட்டு நீ என்ன செய்ய, நீ போகாதபடிக்கு இங்கேயே என்ன செய்ய, என்னுடைய ஊழியக்கார பெண்களோட அஹ், நீ இரு அப்படின்னு சொல்லிடுறான். ஏன்னா வந்து வேற தேசத்து பிள்ளை, பாஷைகள் தெரியாது. ஆஹ் ஆனாலும் தன்னுடைய மாமிக்கு கணவன்ல இறந்தும் ஆஹ் தன்னுடைய தேசத்துக்கு போகாதபடிக்கு ரூத்து நகோமியை உறுதியாக பற்றி பிடித்து இங்க வந்ததுனால அவள் கண்களே நிச்சயத்தை அவனுக்கு தய கிடைச்சிருக்கு. தய கிடைச்சதுனால அவன் என்ன செஞ்சான், நீ வந்து வேற ஆஹ் வயலுக்கு எங்க செய்ய வேண்டாம், நீ கதிர்களை பறிக்க போக வேண்டாம், என்னுடைய ஊழியக்காரங்களை பெண்களோடு சேர்ந்து நேசி நீங்க இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், உனக்கு தாகம் எடுத்தா அவர்கள் குடிக்கிற தண்ணியில என்ன செஞ்சுக்கோ, நீ தா தண்ணியை குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்றான். ஏன்னா தண்ணிக்கெல்லாம் எங்க போகணும்னு எதுவுமே தெரியாதுல்ல புது பிள்ளைல. அதனால வச்சுதான் நீ வந்து அவங்க தண்ணியை குடிக்க வச்சுக்கிட்டு அந்த தண்ணீர் குடத்துல போய் நீ என்ன செய்ய தண்ணி கோரி நீ குடிச்சிக்க, எங்க வேலைக்காரர் மொண்டு கொண்டு வர்றதுல நீ குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கான். அது மாத்திரமில்ல, அப்படி சொன்ன உடனே இப்ப அவ என்ன செய்றா, அவருடைய கண்களையும் தயை கிடைச்சிட்டு எல்லாரும் எஜமான கண்டா பயப்படுவாங்கல்ல, அது போல அவளுக்கு என்ன செய்றா, பயந்துருப்பா. ஆனா பயந்தனால என்ன செய்றா, நீ தண்ணி எங்க எஜமான் உங்களை இருந்து தண்ணி கொண்டு வராத இடத்துல நீ தண்ணி சேர்ந்து குடிச்சிக்கோ, நீ வேற வயலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அவ என்ன செய்றா, அப்போ கர்த்தருடைய கண்கள் நமக்கு தயை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவனுடைய காலில் என்ன செய்றா, தரையில தரையில அவனுக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து அவனை வணங்குறான். தரையில என்ன செய்றா, முகங்குப்புற விழுந்து, ஏன்னா முன்ன பின்ன தெரியாமல உபசரிச்சு இவ்வளவு செய்யும் போது ஆஹ் என்ன செய்ய முடியும், அதனால அவ என்ன செய்றா, அந்த நன்றி கடனா என்ன செய்றா, தரையில விழுந்து வணங்குறா. வந்து என்ன சொல்றா, நான் வந்து ஒரு அந்நிய தேசத்தா இருக்கிறேன், நான் அந்நிய தேசத்துல இருக்கும்போது நீர் வந்து என்ன செய்ற, எனக்கு விசாரித்து ஆஹ் என் எனக்கும் உங்களுடைய கண்களை தயை கிடைக்க கிருபை செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படி சொல்லிட்டு இருக்கிறா. அது சொன்னோடனே இப்ப போவாஸ் சொல்றான், ஆஹ் அவ அப்படி சொன்ன உடனே எனக்கு நான் அந்நிய தேசத்துல இருக்க உங்களுடைய கண்களை எனக்கு தயை கிடைச்சிருக்கேன்னு சொல்லி சொன்ன உடனே போவாசுக்கு பிரயோஜனம் சொல்றான், உன் புருஷன் என்ன செஞ்சுட்டான், மரணம் அடைஞ்சிட்டான். ஆனா புருஷன் மரணம் அடைஞ்ச பிறகும் நீ உன் மாமியாருக்காக நீ நினைச்சிடா உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் தேசத்தையும் ஜென்ம தேசத்தையும் விட்டுட்டு நீ அறியாத ஜனங்களிடத்துல வந்திருக்கிறா. அந்த செய்தியை நான் வந்து என்ன செய்றேன், நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா வந்து எல்லாமே வேலைக்காரன்ட்ட சொல்லிட்டால, அதனால அவன் எல்லாம் சொல்லிட்டால, அதனால அவன் சொல்றான், நீ அறியாத தேசத்துக்கு நீ வந்திருக்கிறா ஆஹ் அப்படி எனக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. அதனால உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு என்ன செய்வாரு, கட்டளையிடுவாராகன்னு சொல்றான். உன் செய்கைக்கு தக்க, ஏன்னா அந்நிய தேசத்துல மாமியார் கூட யார் வருவா அந்த காலத்துல, நீ போன்னுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மாமியார் நினைச்சா அவளை தன் பிள்ளை போல நேசித்ததுனால ஆஹ் ஒரு பால் முத்த மட்டும் அழுதுட்டு வழியெல்லாம் போயிட்டா. ஆனா இவ என்ன செஞ்சுட்டா, விடாப்பிடியா உறுதியா பற்றி பிடிச்சு கொண்டு வந்துட்டா. அதனாலதான் என்ன சொல்றான், உன் சேவைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு என்ன செய்வார், கட்டளையிடுவாருன்னு சொல்றா. சொல்லிட்டு நீ இஸ்ரேலின் தேவனாய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாங்கிறான். ஏன்னா மோவாப் தேசத்துல இருக்கிறவங்களை பலிபடுறாங்க. ஆனா அந்த தேசத்தை விட்டு ஆஹ் இவங்க யாரு, நகோமி எலிமெலேக்கெல்லாம் எனது கர்த்தரை பின்பற்றுறாங்க. அப்படிப்பட்டதுனால அதான் இஸ்ரேல் தேவனாய கர்த்தருடைய செட்டை. ஏன்னா இங்க வந்து கிறிஸ்தவங்க கர்த்தரை பின்பற்றவங்க. அதனாலதான் இஸ்ரேல் தேவனாய கர்த்தருடைய செட்டிங்களை நினைச்சுடா நீ அடைக்கலமா வந்ததுனால உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லி போவாஸ் நினைச்சுடா அவளை சொல்றாப்புல. அதுக்கு அவள் சொல்றா, என் ஆண்டவரே உம்முடைய கண்களை எனக்கு தயை கிடைக்கணும்னு சொல்றா. உம்முடைய கண்களை தயை கிடைச்சாதானே அது எல்லா வயலையும் நினைச்சு பறக்க முடியும். அதனால அவ சொல்றா, உம்முடைய கண்களை எனக்கு தயை கிடைக்கணும் அப்படின்னு சொல்றா. ஆஹ் சொல்லிட்டு சொல்றா, நான் உம்முடைய ஒரு வேலைக்காரிகள் ஒருத்திக்கும் சமானமா இல்லை. அவருக்கு வேலை செய்யறவங்க வேலைக்காரத்திக்கு இவ சமம் இல்லை, அவங்களோட வேலை செய்ய சமம் இல்லைல்ல, இவ அப்பதானே வந்திருக்கிறா. அதனால உங்க வேலைக்காரர்கிட்ட வேலை செய்யறதுக்கு எனக்கு என்ன செய்யல, நான் சமானமா இல்லை. ஆனாலும் ஆஹ் சமானமா இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். நான் முன்ன பேர் தெரியாத ஊர்ல இருந்து வந்தாலும் எனக்கு நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாரோட நீர் என்ன செஞ்சுட்டு பட்சமாய் பேசினீர் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, காலில் விழுந்து சொல்றா. காலில் விழுந்தோடனே என்ன செய்றா, இப்படி ஆஹ் அவர் வந்து உனக்கு செய்தக்க பலன் கத்து கட்டளையிடுவார், இஸ்ரவேல் கத்து சட்டைகள் அடைக்கலமா வந்து உனக்குன்னு சொன்ன உடனே இவன் உன்னுடைய கண்களை என்ன தய கிடைச்சது, உன்னுடைய வேலைக்காரர்களுக்கு கூட நான் தகுதி இல்லை, அப்படி இருக்கிற சமயத்துல நீர் என்னை பட்சமா பேசி ஆதரிக்கிறீரு அப்படின்னு சொல்லி வனிச்சரா சொல்றான். அதுக்கு போவாஸ் சொல்றாரு, ஆஹ் அப்படியெல்லாம் சொன்னாலும் அதுக்கப்புறம் இப்ப என்னது சாப்பாட்டு வேலை ஆயிடுச்சு. சாப்பாட்டு வேலை வந்த உடனே இப்போ போவாஸ் என்ன செய்யறான், அறுப்பு அறுக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ இவாள தனியா நிக்கிறா, ஏதோ முன்ன பின்ன ஊரு, இப்போ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் இப்போ இங்க வந்து என்ன செய்றா, கதிர் பொறுக்க வந்திருக்கிறா. அதனால அந்த போவாஸ் என்ன செய்றான், வெளில இறக்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும்போது அவளையும் என்ன செய்ய, ரூத்தை என்ன செய்றாங்க கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்லுது, நீனும் வந்து இங்க வா, அங்க வந்து அப்பத்துல நீனும் புசி, நாங்க வச்சுக்கிற காடியில ஒரு துணிக்கை துவைத்துக்கொள். அதான் காடியும் காடியும் அப்பமும் கொடு எல்லாம் கொடுக்குறாங்க. காடி அப்பம் வறுத்த பயிரெல்லாம் என்ன செய்றாங்க வச்சு அவங்க கொடுத்துக்கிறாங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால அவளையும் கூப்பிட்டு என்ன செய்றாங்க, அவனுக்கும் காடியை கொடுக்குறாங்க, காடியை கொடுக்குறாங்க. அப்புறம் அப்பம் கொடுக்குறாங்க, வறுத்த கோதுமையை என்ன செய்றாங்க கொடுக்குறாங்க. அதனால அவங்களோட வேலைக்காரிகளை பெண்களோட சேர்ந்து என்ன செய்றா, இவளும் அதை வாங்கி எடுத்து என்ன செய்றா சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு அந்த வறுத்த கோதுமை என்ன செய்து மீதியா இருந்துச்சு, அவள் எல்லாத்துலயும் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத என்ன செய்றா, தன்னுடைய மாமிக்கு என்ன செய்றா பத்திரமா வச்சுக்கிட்டா. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கதிர் பறக்க போறாங்க. கதிர் பறக்க கொள்ள போகும்போது இவளும் என்ன செய்றா எழும்பி அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க வேலை செய்ய போறாங்க. இவன் என்ன செய்றா கதிர் கொள்ள கதிர் பறக்கிறதுக்கு என்ன செய்றா எழுந்து போறா. அப்ப எழுந்து போகும்போது போவாசு சொல்றாரு, நீ போவாசு தன்னுடைய வேலைக்காரரை பத்தி சொல்றாரு. அவங்க கதிர் கட்ட போறாங்க, இவன் என்ன செய்றா கதிர் பறக்கி கொள்ளதுக்கு போறா சாப்பிட்டு முடிச்சுட்டு. அப்ப போகும்போது தான் போவாசு தன்னுடைய வேலைக்காரனை பத்தி சொல்றாரு, ஆஹ் இவள் அரிக்கட்டுகள் நடுவே நினைச்சது பொறுக்க, நீங்க அரிக்கட்டு கட்டி வச்சிருக்கீங்களா, அறுத்து போட்டதுல கட்டு கட்டா கட்டி வச்சிருக்காங்க. கட்டை தூக்கிட்டு போகும்போதுன்னா அரி அரிக்கட்டு ஆஹ் கட்டுறதுக்கு முன்னால அதை பறக்க முடியாது, எல்லாம் கெட்டிட்டு அந்த கதிர்கட்டை தூக்கிட்டு போன பிறகுதான் என்ன செய்ய முடியும், கீழே கிடக்கிறத பறக்க முடியும். ஆனா போவாசு என்ன சொல்றான்னா, அரிக்கட்டு பற தூக்கிட்டு போறதுக்கு முன்னால அரிக்கட்டுக்கு நடுவே என்ன செஞ்சுட்டு அவ பொறுக்கி கொள்ளட்டும், அவளை வந்து என்ன செய்ய வேண்டாம், நீங்க கணையணம் பண்ண வேண்டாம், அவ பறக்கட்டும் அப்படின்னு சொல்லி போவாஸ் என்ன வேலைக்காரங்கிட்ட பார்த்து சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, அவள் பொறுக்கி கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரியில சில விட்டு நீங்க என்ன செய்யுங்க, சிந்த விட்டுருங்க, சிந்த விடுங்க, அவளை யாரும் என்ன செய்யுங்க அதட்டாதங்க அப்படிங்கிறாங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க, கதிர்கட்டே தூக்கல, அதுக்கு முன்னாடி பறக்க வந்திருக்க வச்சிருக்கேன்னு சொல்லி திட்டுவாங்கல்ல, அதனாலதான் அவங்க சொல்றாங்க கதிர்கட்டு நடுவில் அவர் செஞ்சுட்டு பொறுக்கிடட்டும், அவளை யாரும் என்ன செய்யாதாங்க திட்டாதாங்க, அவளுக்கு வந்து அருகில கொஞ்சம் சிந்தையும் கதிர்களை சிந்த விடுங்க அப்படின்னு சொல்லி அஹ் க வேலைக்காரனுக்கு கட்டளை இட்டுட்டாரு. ஆஹ் அப்படியே என்ன செய்யறாங்க, ஆஹ் அப்படி கட்டளை இட்டோம்னா இப்போ ரூத் என்ன செஞ்சிருக்கா, இப்போ காலைல வந்தா வந்தோடனே இங்கே வேலைக்கு வந்துட்டா, தண்ணிக்கு தண்ணி கிடச்சிருச்சு, சாப்பாடு சாப்பாடு கிடச்சிச்சு, சாப்பிட்டுட்டா. சாப்பிட்டுட்டு மாமிக்கு மீதி வச்சுக்கிட்டா. இருந்தாலும் சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சாதான், அவங்க அறுப்பு அறுக்கிறவங்க வரைக்கும் வேலை செஞ்சால் தானே நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறனால அவ என்ன செய்றான்னா, சாயங்காலம் அவங்க வேலை முடிக்கிற வரைக்கும் அவளும் என்ன செய்றா, அதை வந்து கதிர்களை பொறுக்கிறா. பொறுக்கணுன்னே இப்போ பொறுக்குனதை என்ன செய்றா, சாயங்காலம் ஆனோடனே அந்த வேலைகள்லாம் முடிச்ச உடனே இவன் என்ன செய்றா பொறுக்கி முடிச்சுட்டு அந்த கதிர்கள் என்ன செய்றா, அவ தட்டி எடுக்கா. தட்டி எடுத்து அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பறக்கின கதிர் அவளுக்கு ஏறக்குறைய ஒரு மரக்கால் வார்க்கொரு வார்க்கோதுமை கிடச்சிருக்கு. ஒரு மரக்கால்னா நாலு படின்னு சொல்லுவாங்க, நாலு பக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு பக்கம் அஞ்சு பக்கம் அஞ்சு பக்கான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், மறந்துட்டு எனக்கும். ஆஹ் அஞ்சு பக்கான்னு நினைக்கிறேன். ஆஹ் அது வந்து என்ன செய்வாங்க, அவளுக்கு கோதுமை என்ன செஞ்சிருக்கா, பறக்கி எடுத்திருக்கிறா. ஒரு மரக்கால் கோதுமை பறக்கி எடுத்திருக்கிறா. ஆஹ் அதை தட்டி எடுத்து அதை எடுத்துறா. இப்போ அதெல்லாம் கொண்டுக்கிட்டு த சாப்பிட்டுட்டு மீதியா வச்சுக்கிறதையும் எடுத்துக்கொண்டு என்ன செய்றா, இப்போ தன்னுடைய மாமி இருக்கிற குடிசைக்கு என்ன செய்றா, போறா. ஆஹ் போறா. அங்க போன உடனே அதை கொண்டு என்ன செய்றா, மீதி வச்சிருந்ததா தன்னுடைய மாமி இடத்துல கொண்டு என்ன செய்றா, கொடுக்குறா சாப்பிட்றதுக்கு. கொடுத்த உடனே அவளோட மாமி கேட்குறா, இன்று நீ எங்கே போய் கதிர் பறக்க போனா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஏன்னா முன்ன பின்ன தெரியாத இடத்துல உள்ள பிள்ளைல, அதனால இன்னைக்கு எங்க அம்மா கதிர் பறக்க போனான்னு சொல்லி வந்துச்சரா மாமி அவன்கிட்ட விசாரிக்கிறா. விசாரிச்ச உடனே அவ சொல்றா, நீ எவ்விடத்துல வேலை செஞ்சா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அப்போ வந்து உனக்கு வந்து ஆஹ் உதவி செஞ்சவங்க உனக்கு உதவி செஞ்சவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விசாரித்தவங்க உனக்கு உதவி செஞ்சவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி தன்னுடைய மாமி என்ன செய்தா ஆஹ் ஆசீர்வதிக்கிறா. அப்புறம் சொன்னா அவர் சொன்ன உடனே இவ சொன்னா, நான் இன்னார் இடத்துல வேலை செஞ்சேன் அப்படிங்கிறா. இன்னார்னா யாரு, ஒரு பேரு ஆஹ் போவாசு, அந்த வயல் அந்த சொந்த வயல்காரன் பேரு போவாசு அப்படின்னு சொல்றா. அப்படி சொன்ன உடனே ஆஹ் தன்னுடைய மாமியோட பார்த்து சொல்றா நகோமி, ஆஹ் தன் மருமகளை பார்த்து சொல்றா, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும், உயிரோடு இருக்கிறது யாரு, இப்ப இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும், மரித்தவர்களா தன்னுடைய கணவர் ரெண்டு பிள்ளைகளை இறந்து போயிட்டாங்களா, அது உயிரோடு இருக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தரால அவன் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, ஆசீர்வதிக்கிறா. அதுல கதிர்களை பொறுக்கிறதுக்கு விசாரித்தவன் ஆசீர்வதிக்கப்படுவான்னு சொல்லி சொல்றான். அஹ் இப்போ என்ன செய்யுதா, ஆஹ் நமக்கு மரித்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் உதவி செய்றவன் ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ரூத் என்ன செய்றா, நகோமி என்ன செய்றா, ஆசீர்வதிக்கிறா. ஆசீர்வதிச்சுட்டு சொல்றான். அப்போ நகோமி அவளை பார்த்து சொல்றா, நீ வந்து அந்த மனுஷனை வந்து நமக்கு யாரு, நமக்கு நெருங்கின உறவின் முறையா இருந்தா அவன் ஆஹ் நம்மை ஆதரிக்கிறதுக்கு அவன் நமக்கு ஒரு சுதந்திர வழிதான். அதனால நீ என்ன செய்ய வேண்டாம், நீ இங்கேயே கதிர் பொறுக்கிக்கா, நீ வேற எங்கேயும் செய்ய வேண்டாம், நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. நம்ம சுதந்திர வழியில ஒருவனா இருக்கிறனால ஆஹ் நீ இங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் சொல்லிட்டு தான் அப்ப சொல்றான். பின்னும் அந்த மோவாபிஸ்திரீ ரூத் அவளை பாக்கி சொல்றா, ஆஹ் இந்த அறுப்பு அறுத்து தீர மட்டும் ஆஹ் நீ வேலைக்காரிகளோட இங்கேயே என்ன செய்ய, நீ கதிர்களை பொறுக்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த அந்த வே ஒரு எஜமான் என்ன செஞ்சு எனக்கு சொன்னார் அப்படின்னு சொல்றா. மோவாபிஸ்திரீ ரூத்து தன்னுடைய மாமிகிட்ட சொல்றா, இங்க அறுப்பு அறுத்து தீர மட்டும் நீ என் வேலைக்காரிகளோட கூடவே இரு அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்போ நகோமி சொல்றா, மருமகளாய் ரூத்தை பார்த்து சொல்றா, என் மகளே நீ வேறொரு வயல்ல போய் என்ன செய்றான், மனுஷர் உன்னை எதிர்க்காத படிக்க. ஏன்னா முன்ன பின்ன தெரியாத ஒரு மனுஷங்களை என்ன எதிர்த்து விரட்டுவாங்க. ஆனா இங்க இவர் என்ன செய்யல, விரட்டல, கண்களை தய கிடைச்சிருக்கு. அதனால சொல்றா, வேற வயல்ல போய் மனுஷர்கள் உன்னை எதிர்க்காத படிக்கு நீ என்ன செஞ்சிரு, போவாசுடைய வயல்லையே அவங்க வேலைக்காரிகளோட நீ போயிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதன்படியாக ரூத் என்ன செய்றா சொல்றா. அப்ப அப்படியே கோதுமை அறுப்போம், வார்கோதுமை அறுப்போம், அறுத்து தீரும் மட்டும் என்ன செய்றா, அவர் க கதிர் பொறுக்கும்படிக்கு என்ன செய்றா, போவாசுடைய வேலைக்காரிகளுடைய கூட இருந்து அந்த கதிர்களை பொறுக்கி தன்னுடைய மாமியினிடத்துல என்ன செய்றா, தங்கி இருக்கிறா.
இப்படியே கதிர்களை பொறுக்கி அங்கே இருக்கிறார். கர்த்தருடைய கண்களில் அன்ன முன்ன பின்ன தெரியாம இருந்தாலும் கர்த்தரை துணையாக வைத்துக்கொண்டு தன்னுடைய மாமி உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு வந்தார். தன்னுடைய பெற்றோர்களை கூட அவன் செல்ல போகல. ஐயோப்பா மாமி தனியா இருக்கிறாங்க, மாமா இல்லை, பிள்ளைகளும் இல்லை, தனிமையில் இருக்கிறான்னு சொல்லி அவள் தனியா விடாதபடிக்கு மாமியை உறுதியாக பற்றி வந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, அவருடைய கண்களை தயவு கிடைக்க கிருபை செஞ்சு கர்த்தரை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இனி இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நாளை தினத்துல பார்ப்போம். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம என்ன செய்வோம்? கர்த்தரை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.